வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது briyani கடையிலே மதுரையில் எங்கே பெஸ்ட்டாக இருக்கும்னு அலைஞ்சு பார்த்துட்டு நிறையா இடத்துலையும் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு பிடிச்ச இடம்னா இந்த Anifa Biriyani. ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, அவன் பிராண்டடாக இருக்கட்டும், அவனுக்கு நான் வந்து ப்ரொமோஷன்லாம் ஒன்றும் பண்ணல. எனக்கு பிடிச்சது அவன்கிட்ட ஏன் அந்த விஷயம் மட்டும் பண்ணுறேன் அப்படின்னா, ஒன்று பிரெட் அல்வா செம்மையாக இருக்கும், பிரியாணியா ஒர்த்து. அதுலேயே சிக்கன் 65 briyani ஒன்று இருக்குது, அதுவும் ஒர்த்து, கரெக்டாக இருக்கும். ஒரு ஆள் சாப்பிட முடியாத அளவுக்கு இருக்கும், முக்கிய சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மிச்ச கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்தாது, ஆனால் இங்கே அப்படி இருக்கவே இருக்காதுங்க. அதனாலே சொல்லிட்டு சரி இது ஒரு லாவே பண்ணிடுவோம், ஏன்னா எனக்கு பிடிச்ச இடம் வேறு, மதுரை மக்களும் பார்க்கட்டும், மற்றவங்க வந்தாலும் இந்த இடத்துக்கு போகட்டும் அப்படின்னு சொல்கிறக்காண்டியே இந்த வீடியோஸ் உள்ளே போனால் அவ்வளோ ஒரு நீட்னஸாக இருக்குங்க. பீஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணிங்க. சைடில் சாங்ஸ்லாம் போட்டுருவாங்க, உங்களுக்கு அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த இடத்துல சாப்பிட்டுட்டு வெளியே வரும்போது ஏதோ ஒரு சொர்க்கத்துக்கு வந்த மாதிரி இருக்கும். அதனால தான் சரி இந்த வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஒத்தக்காடையிலேருந்து அப்படியே கிளம்பி போய்கிட்டே இருக்கேன். சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி போய்கிட்டே தான் இருக்கேன். ரெண்டாவது நம்ம ஊரில் ஒரு டைலாக் வந்து ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு, ஐயோடா அப்படின்ற ஒரு டைலாக் வந்து இதாகுது. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அந்த ஐயோடான்றது நம்மளோட சிக்னேச்சராக மாற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஓகேங்க, ஓரளவுக்கு ஒத்தக்கெல்லாம் தாண்டி வளநகர்லாம் தாண்டி அப்படியே போயிட்டே இருக்கேன். அப்படியே ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ண ஆரம்பிக்கிறேன். ஆனால் briyani வந்து எனக்கு முன்னாடிலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இல்லைங்க. இப்போ ஏன் அதோட இன்ட்ரெஸ்ட் அதிகமாச்சுன்னா, அவங்க கொடுக்குற டேஸ்ட்டு வேறு இடத்துல கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. இதே Anifa Biriyani இன்னொரு இடத்துல கொடுக்குறான், ஆனால் பிரெட் அல்வா இல்லாமல் சும்மா இந்த ரைத்தான்ற மாதிரி கத்திரிக்காய் கொடுத்து ஏமாற்றி போகிறான். ஆனால் மதுரையில் பிரெட் அல்வா அந்த மோர் வெங்காயம் அதெல்லாம் கொடுத்து உங்களை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வச்சு கொடுத்து அனுப்புகிறான். ஆனால் ரேட்டும் ரொம்ப அவன் கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஓகே, நம்ம மதுரையை எடுத்து போட்டுடலாம், மிச்ச இடத்த விட மதுரையில் சூப்பராக இருக்குது Anifa பிரியாணின்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே மாதிரி வேறு ஹோட்டலாம் சாப்பிட்டதே இல்லையா தம்பி கேட்டாலும் இல்லை, நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கேங்க.
இதோட 100 ரூபா பிரியாணி சாப்பிட்ருக்கேன், சூப்பராக தான் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லல. ஆனால் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் இந்த வீடியோவே மேக் பண்ணி இது பண்ணுறது. ஓகேங்க, பார்த்தீங்கன்னா ஸ்கை கலர் பார்த்தீங்களா, சாப்பிட மதிய டயத்தில் போகிறேன். வெளிச்சம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு ஸ்கையோட கிளியர் பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு இதாக இருக்குன்னு. ஆனால் உள்ள ஹெல்மெட்டுக்குள்ள அப்படியே வேர்த்து ஊற்றுது. ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வியூவர்ஸ்க்காண்டி போய் அந்த இடத்த ரிவ்யூ பண்ணி டேஸ்ட் எப்படின்னு இருக்குன்றதை அப்படியே ரிவ்யூ பண்ணி சொல்லிகிட்டே இருக்கீங்க, பார்த்துட்டே இருங்க. ஓகே, ஸோ ரோடெலாம் போட்டதுனால நமக்கு ஈஸியாக இருக்குது. 83 84 வரைக்கும் ஈஸியாக போகிற மாதிரி இருக்கு இல்லையா? முன்னாடிலாம் இது வந்து ஒரு பெரிய பட்டிக்காடு. பட்டிக்காடுனா ரொம்ப எந்த வசதி இருக்காத ஊர். இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இந்த ரோட்டில் நம்ம போகிறோம் 2024 எப்படி இருக்குன்னு பாருங்கள். வளர்ச்சி தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. வளர்ச்சின்றது முக்கியம், தேவை தான். ஏன்னா அந்த ரோடு வசதி இருந்தால் தான் நம்ம அந்த இடத்துக்கு போக முடியும், அந்த இடத்துக்கு போயிட்டு ஈஸியாக சாப்பிட முடியும். எந்த ஒரு வசதி இல்லைன்னா நம்ம எப்படி அந்த இடத்துக்கு போக முடியும்? அதான் என்னோடய கேள்வி. ஓகேங்க, ஓரளவுக்கு நெருங்கி வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க. மாட்டுத்தாவணி ஒட்டி குமார் மெஸ் ஒன்று இருக்கும், அது பக்கத்தில் Anifa Biriyani. குமார் மெஸ்ஸும் நல்லா தான் இருக்கும், அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. இங்கிட்ட Anifa Biriyani எனக்கு அது பிடிச்சிருக்கு, அதனால் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மீனாட்சி மிஷின் பக்கத்தில் வந்துக்கிருக்குங்க. ரைடு பார்த்தீங்கன்னா செம்மையாக போய்க்கிருக்கு, அது எந்த ஒரு குறையும் இல்லை. இந்த தடவை டிராஃபிக் இருக்கும், எப்படி இருக்கும் பார்த்துட்டு ரிலாக்ஸாக மெதுவாகவே போய்க்கலாம். ஓகே, ரொம்ப டிராஃபிக் இல்லை, அதனால் ஈஸியாகவே பூந்துட்டு அப்படியே டக் டக் டக்குன்னு போயிட்டே இருப்போங்க. பா, ரோடெலாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. முன்னாடிலாம் அப்படி இருந்ததே இல்லை. அழகாக மதுரை மொத்தம் மாற்றிட்டாங்க. இன்னும் நல்லா மாற்றினோன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா சென்னைக்கு அடுத்து அப்படின்னு சொல்லும்போது மதுரைன்னு வரணும், எனக்கு அது ஒரு பெருமை. ரெண்டாவது எங்கள் ஊர் சிவகங்கையை கொஞ்சம் லைட்டாக கண்டுக்கிட்டால் ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் சிவகங்கை வந்து இன்னமும் ஒரு டெவலப் ஆகாம மாதிரி இருக்குது, ஃபீல் ஆகுது. அதை டெவலப் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஏன்னா நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டதுலையா இருக்கோம். இந்த சிவகங்கை கொஞ்சம் இந்த இப்போ கூட ரீசெண்டாக 12th mark லிஸ்ட்டில் பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. சொல்லுவோம் ரெண்டாவது மூணாவது இடத்துல நின்றுருந்துச்சு. பரவாயில்ல, இல்லை பரவாயில்லையே. முதல்ல விருதுநகர், ஈரோடு இவங்க தான் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டாக வருவாங்க. இப்போ சிவகங்கை மாவட்டமும் அதுக்கு ஈக்குவலாக வந்துருச்சுல்ல. எஜுகேஷன் ஓரளவுக்கு உள்ளே வந்துட்டோம்ல. அப்புறம் என்ன, எங்களை ஊரை டெவலப் பண்ணால் நாங்கள் பொழைச்சிக்க மாட்டோமா என்ன? IT field open பண்ணு, நல்ல ப்ராப்பரான ஒரு ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணு. இப்போ நிறையா பண்ணும்போது நாங்களே எங்கள் அடுத்த ஊருக்கு போக போகிறோம், எங்கள் ஊர்லேயே நாங்களே சம்பாரிச்சிட்டு பேசாமல் இருந்துட்டு போக போகிறோம். இதைத்தான் என்னோட ஒரு தாட்டாகவே இருக்குது லாஸ்ட் வரைக்கும். சிவகங்கை மாவட்டத்தை இன்ன வரைக்கும் சொல்கிறேன், கீழே தாங்க வச்சுருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு மேலே ஏற்றி விட்டிங்கன்னா நாங்களே டெவலப் ஆயிடுவோம். எங்கள் ஊரில் Anifa Biriyani ஓப்பன் பண்ணியிருக்காப்புல, ஆனால் யாருக்கும் தெரில. ஆனால் மதுரையை வந்து நான் எடுக்கிறேன், வேறு வழி இல்லை, நான் மதுரையில் தான் இருக்கிறனால. ஆனால் சிவகங்கை ஓப்பன் பண்ணிட்டா கண்டிப்பாக அங்கேயும் போய் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை நான் சொல்லுவேன். ஸோ அப்போனா இது ஒரு டீம் ஒர்க்கு. அவங்களோட டேஸ்ட்டு மாறக்கூடாது, அவங்களோட கஸ்டமைஸ் உள்ளே வரும்போது அந்த welcome பண்ணுறது கரெக்டாக இருக்கணும். அதெல்லாம் கரெக்டாக பண்ணாதான் மட்டும்தான் எல்லாருமே அந்த இடத்துக்கு போவோம். ஓகே, பார்ப்போம். இப்போ நான் போகும்போது என்னென்ன மாதிரிலாம் பண்ணுறாங்கன்றதை நீங்களே லைவாக பார்க்கலாம். இப்போ நான் போகிறேன் இல்லையா, இப்போ மதுரையில் உள்ள Anifa பிரியாணின்ற கடை நம்ம வந்து இப்போ ட்ரை பண்ணிக்கிருக்கோம். உள்ளே போனதுக்கப்புறம் அவங்க எப்படி welcome பண்ணுறாங்க, நம்மகிட்ட எப்படி வந்து அதை கரெக்டாக இது பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் தெளிவாகவே பார்க்கலாம். ஓகேங்க, கரெக்டாக மாட்டுத்தாவணி தாண்டி இப்படி பார்க்கும்போது அப்படி திரும்பும்போது ஃபஸ்ட்டு குமார் மிஸ்ன்னு தெரியும். அதுக்கப்புறம் Anifa Biriyani, அவங்களோட லோகோ, அவங்களோட கலர் டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. செம்மையாக இருக்கும் அந்த அந்த லுக்கு. நான் அப்படியே பார்த்தேன், நிழல் பார்த்தேன், இந்த இடத்துல தான் நிழலாக நிற்கிருக்கு. ஓகே, இந்த இடத்துல நின்றா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டியாச்சுங்க. ஓகே, இப்போ அப்படியே கடையை பாருங்கள், இப்படி தான் இருக்கும் என்ட்ரன்ஸு ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அனிஃபான்றது வந்துட்டு கோல்டன் கலர் இருக்கும். கோல்டன் கலர்னு நமக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா தங்கம் தங்கம்னு நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா, அது காரணமே இந்த கோல்டன் இந்த கலர் அதை வந்து இன்க்ளூட் பண்ணுறாப்புல. ஒரு சொமோட்டோ பாயோ யாரோ ஒரு ஆர்டர் பண்ணவங்களோ வெயிட் பண்ணுறதுக்காண்டி இந்த ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸில் இருக்கும். உள்ளே ஓப்பன் பண்ணும்போது Anifa அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பசுமையாக இருப்பாப்புல. அப்படியே உள்ளே போகிறேன். அப்படியே நான் வாட்டு வீடியோ எடுத்துகிட்டு எவன்கிட்டயுமே நான் கேட்கல, நான் பர்மிஷன்லாம் கேட்கல, நான் எனக்கு தேவை வீடியோ அவ்வளோதான். அப்படியே உள்ளே போயிட்டு நீட்டாக பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே அந்த மிரர் இருக்கு இல்லையா, அந்த மிரர்லேயே என்னோடய லோகோ அப்படி காமிச்சிட்டு அப்படியே வெளியே வர ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா நீட்னஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீட்னஸாக இருக்கும் பார்த்தீங்களா. நம்மளை welcome பண்ணுற அந்த விதமே வேறமாக இருக்குங்க. அதான் இதில் இதுவே. இப்போ மற்ற ஹோட்டல் போடுறதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அதிலே 2 பாட்டில் மென்ஷன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. ஒன்று உனக்கு தேவைன்னா இந்த பாட்டிலை யூஸ் பண்ணிக்கோ, இல்லைன்னா மினரல் வாட்ரு நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நான் ஆர்டர் பண்ணது என்னென்னா சிக்கன் 65 பிரியாணி அப்படின்னு ஆர்டர் பண்ணேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா லெக் பீஸோ இல்லை முட்டையோ அதெல்லாம் வராது. உனக்கு தேவை அந்த 65 எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அந்த 65 இங்கிட்டு பிரியாணியோட இது அதுலேயும் 1-2 பீஸ்லாம் வருங்க. லக்கி இருந்தால் அது வரும். அதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு புடி பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு புடி பிடிச்சேன். எங்கள் அம்மா எப்பயும் சொல்லுவாங்க, சாப்பிடும்போது ரொம்ப பேசாத தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் ரொம்ப பேச வேணாம், இனிமேல் சாப்பிட்ற ரசிங்க. நான் எப்படி சாப்பிட்றதை பார்க்கும்போது உங்களுக்கு தோணும். ஏன்னா உழைச்சிட்டு அதை சாப்பிடும்போது இப்போ ருசி தெரியும் சொல்லுவாங்க, சரிங்களா? ரொம்ப அந்த பொருள் கிடைக்கும் போது ருசி அதிகமாக தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் ஒர்க் அவுட்லாம் பண்ணிவிட்டு இங்கே வந்து சாப்பிடும்போது எனக்கு அந்த ருசி தெரியுன்றக்காண்டி அப்படின்னு பண்ணேன். ருசி சொல்லவா வேணும்? நான் சாப்பிடும்போது பாருங்கள், நான் அதை எவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிட்றேன்றது உங்களுக்கு தெரியும். அதான் உண்மை. செம்ம என்ஜாய் பண்ணுறீங்க. அப்படியே சாப்பிடும்போது ஐயையோ ஐயாடா, இந்த டைலாக் டெவலப் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். செம்ம டேஸ்ட்டுங்க. அப்படியே பாருங்க. இதான் அந்த மினரல் வாட்டரை தொடவே மாட்டேன். ஏன்னா தேவையில்லாத காசு, அது 40 ரூபா 50 ரூபா இங்கே வாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. நமக்கு ஃப்ரீயாக கொடுத்ததை சாப்பிட்டு இது வாங்கிட்டு இது பண்ணி நீட்டாக சாப்பிட்டு வெளியேறிட்டே இருக்க வேண்டியது, அவ்வளோதான். briyani டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இனிப்பும் அந்த பிரியாணியும் கலந்த ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. அது எனக்கு பிடிச்சது பிரெட் அல்வா தாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா மதுரைக்கு வந்தீங்கன்னா Anifa பிரியாணியில் பிரெட் அல்வா வாங்காமல் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. அதோட டேஸ்ட்டே வேறு. எனக்குமே அதை கற்றுக்கணும்னு சொல்லிட்டு நானே ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆக வரவே மாட்டேங்கிச்சுங்க. அது ரொம்ப கேவலமாக மாறிச்சு. நானே ரூம் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் இங்கே உள்ள அந்த பிரெட் அல்வா எப்படாண்டா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அந்த மாஸ்டர்கிட்டே போய் கேட்கணும். ஒரு நாள் எனக்கு ஒரு ஆசை, பார்ப்போம். கண்டிப்பாக அந்த இது நடக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்றதே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நான் அதை எவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிட்றேன்றது. கடைசியில் என்னோடய வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஓகே, briyani சாப்பிட்ற ஸ்டைலை பார்க்கும்போது உங்களுக்கு கைதி படத்தில் பார்க்குற மாதிரியே தோணும். ஏன்னா அதான் உண்மை. ரொம்ப நாளைக்கு அது கிடைக்காத பொருள் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும்போது என்ன பண்ணுவோம்னா செம்ம எக்ஸைட்மெண்ட்டில் அப்படியே சாப்பிடுவோம். அதான் உண்மை. அந்த மாதிரி எக்ஸைட்மெண்ட்டில் சாப்பிட்றேன். செம்ம டேஸ்ட்டுங்க, சாதாரணமாக சொல்லவே முடியாது. இங்கே தான் வாங்குவேன். briyani சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இங்கே வந்து சாப்பிட்டு போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான். மற்ற கடையெல்லாம் சாப்பிட்டு பார்த்ததுனால நான் சொல்ல வரேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து வந்தீங்கன்னா, மதுரை பக்கம் வந்தீங்கன்னா Anifa Biriyani, குமார் மெஸ் சாப்பாடு, அப்புறம் அம்சவல்லி, அவங்க வந்து ரொம்ப காலமாக ப்ராப்பராக பண்ணிக்கிருக்காங்க. இப்போ ஒத்த கடை பக்கத்துலையுமே இது பண்ணியிருக்காங்க. ஒத்த கடை ரொம்ப டெவலப் பண்ணிக்கிருக்காங்க. சொல்லப்போனால் மாட்டுத்தாவணியில் எல்லாமே டெவலப் ஆயிடுச்சுன்னா சொல்லப்போனால் ஒத்த கடையுமே டெவலப் ஆயிரும். தேட்ரு எல்லாமே நிறையா வர ஆரம்பிச்சிச்சு. ஓகே, கண்டிப்பாக வந்தால் நமக்கு ஒரு யூஸ்ஃபுல் தான். ஆனால் briyani டேஸ்ட்டு எப்பா ஐயாடா என்ன ஒரு இது. இங்கே பாருங்க, வச்சு ஒரு வெளுத்து வாங்கிட்டு தான் இருக்கு. நல்லா இருக்குங்க.
வாங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி அந்த சாப்பாடு என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு போங்க. அதுவே எனக்கு ஒரு சந்தோஷம் தான். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் Anifa Biriyani சாப்பிட்டுருந்தீங்கன்னா ஒரு கமெண்டில் நான் சாப்பிட்டேன்ப்பா, எனக்கு பிடிச்சிருந்துச்சு இல்லை பிடிக்கல, ரெண்டில் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். ஏன்னா சொல்லும் போது எனக்கு அப்போ தான் தெரியும் Anifa பிரியாணியோட இதுன்னு. அந்த கொடுத்துருக்கால இது அதை விட வலிச்சு போட்டு தான் நான் விடுவேன். ஒரு பருக்க சோறு கூட விட மாட்டேங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பா அறா ம் ம் நல்லா தாங்க இருக்குங்க. ஆனால் உங்களுக்கு சிக்கன் 65 பிடிச்சிருந்தா அந்த மாதிரி ஆர்டர் பண்ணுங்க. இல்லை நார்மல் பிரியாணினா வெறும் 230 ரூபா தாங்க. அதில் வந்து உங்களுக்கு 3 பீஸ் வந்துடும், இல்லைன்னா ஒரு லெக் பீஸ் வந்து ஒரு முட்டை வந்துடும். எனக்கு இது பிடிச்சிருந்ததுனால நான் இப்படி சாப்பிட்றேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்ற அந்த ஏற்ற மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க. நான் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணும்னு அவசியம்லாம் இல்லை. நான் வந்து எனக்கு 65 பிடிக்கும், எனக்கு briyani வேணும், அது கூட அந்த பிரெட் அல்வா வேணும் அப்படின்றக்காண்டி இந்த காம்பினேஷனில் பண்ணேன். சொல்ல 30 ரூபா தான் கூட, வேறு ரொம்ப டிஃப்ரெண்ட் இல்லை. அதனால நான் இதை செலக்ட் பண்ணேன். இல்லை உங்களுக்கு பட்ஜெட்டுக்குள்ளே முடியணும் அப்படின்னா நார்மல் briyani பண்ணாலும் சூப்பராக கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது கேட்குறேன், இந்த எக்ஸ்ட்ரா ரைஸ் கொடுப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறேன். அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்ற மாதிரி நான் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ரிவ்யூ பண்ணுறேங்க. நான் மோட்டோ விலாக் தான் இருந்தாலும் எனக்கு வந்து ஃபுட்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதனால தான் இதை போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதை பிடிச்சிருச்சுன்னா இது பண்ணுங்கள். அதனால் அடுத்த வீடியோவில் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எங்கே briyani கிடைக்குது அப்படின்றத நான் போட ஆரம்பிப்பேன். ஸோ நீங்கள் பண்ணுற கமெண்டில் தான் இருக்குங்க எல்லாமே, சரிங்களா? ஓகே, செம்மையாக சாப்பிட்டு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, நல்லா சாப்பிட்டு நல்லா உடம்பு ஏற்றி தான் வச்சுருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. அந்த பாட்டில் ரெண்டும் நல்லா மென்ஷன் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த பாட்டில் நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி வச்சுருப்பான், பண்ணிடாதீங்க, காசை கூட்டிட்டுருவான். பக்கத்தில் இருக்க பார்த்தீங்களா, அழகாக நீட்டாக மங்களகரமாக அந்த பாட்டிலை மட்டும் யூஸ் பண்ணுங்கள், அதுவே நம்மளுக்கு பெஸ்ட்டு தான். கொஞ்சம் ரைத்தா, கொஞ்சம் அந்த சிக்கன் 65 அது ரெண்டு சேர்த்து வச்சு அப்படி சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த பழக்கம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வெஞ்சனம் எங்கள் ஊரில் அப்படி தான் சொல்லுவோம். சில பேர் கறி அப்படி இப்படின்வாங்க. எங்கள் ஊரில் அது வெஞ்சனம். அந்த வெஞ்சனத்தோடு சேர்த்து அந்த chicken Biriyani வச்சு அப்படி சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் கிடைக்கும் பார்த்தீங்களா, ஐயடா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓகேங்க. ஸோ முழுசாக அந்த வீடியோ பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு தெரியும் இந்த வீடியோ எவ்வளோக்கு ரீச் ஆகிருக்கு, உங்களுக்கு எவ்வளோக்கு பிடிச்சிருக்குன்ற மாதிரி தெரியும். அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவுக்கு வந்து இது பண்ண முடியும், சரிங்களா? ஓகேங்க, ஓகே, பார்க்கலாம்.
ஓகேங்க, கடைசியாக சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிவிட்டு நான் சாப்பிட்ட இடத்த காமிக்கிறேன். காமிச்சதுக்கப்புறம் பில்லோட ரேட்டு, அங்கே என்னென்ன கிடைக்குன்றதெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு எப்பயுமே பிடிச்சது அந்த இனிப்பு பொருள், அதை எடுத்து சாப்பிட்டேன். ஸோ பில்லை பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ரூபா வந்துச்சுன்னா 273 ரூபா.